Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.5ல் நான்காவது கணக்கு பார்க்கலாம். PQ is equal to 5 centimetre, PR is equal to 6 centimetre மற்றும் கோணம் QPR is equal to 60 degree அளவுகளுக்கு முக்கோணம் PQR வரைக. அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முக்கோணம் PQR வரையணுமா, சரிங்களா? நேம் கொடுத்துட்டாங்க PQR. அப்போ இது P, இது Q, இது R. அதுக்கு பிறகு PQ, இது P, இது Q. அப்போ இதோட அளவு என்னன்னா 5 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு PR, இது P, இது R. அப்போ இந்த பக்கத்தோட அளவு நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. கோணம் QPR, இதுல நீங்க நடுவுல என்னது இருக்கு? P இருக்கு பாத்தீங்களா? அப்ப நம்மளுக்கு P கோணம் என்னன்னா 60 டிகிரி இப்படின்னு நீங்க எழுதிக்கணும். முதல்ல தந்திருக்க அளவை பயன்படுத்தி நம்ம ஒரு முக்கோணம் வரையணுமா. அதுக்கு பிறகு மேலும் நடுக்கோட்டு மையத்தை குறிக்கவும். இதோட நடுக்கோட்டு மையத்தை குறிக்கணும், சரிங்களா? நடுக்கோட்டு மையத்தை எப்படி குறிக்கிறதுன்னு சொல்லித்தாரேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தந்திருக்க அளவை பயன்படுத்தி ஒரு முக்கோணம் வரையலாம். எப்பவும் மாதிரி ஃபர்ஸ்ட் அடிப்பக்கத்தை முதல்ல வரைஞ்சிக்கலாம், சரிங்களா? ஓகே, அடிப்பக்கத்தோட அளவு நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். அப்போ கரெக்டா இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா 0ல ஒரு புள்ளி வச்சிருங்க. அதுக்கு பிறகு 5லயும் ஒரு புள்ளி வைங்க. இப்போ இந்த ரெண்டு புள்ளியையும் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். இது வந்து எனக்கு என்னன்னா P, இது வந்து எனக்கு Q. இது நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர். இதெல்லாம் நீங்க உடனே எழுதிடணும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. ஓகே, இனிமே எனக்கு P புள்ளியில 60 டிகிரி, அதாவது கோணம் P நம்மளுக்கு 60 டிகிரி. அப்போ பாகியமணியை எடுத்துக்கோங்க, கரெக்டாக P புள்ளியில வைங்க, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு கோடு இந்த சைடா போகுது பாத்தீங்களா? அப்போ இங்கிருந்து ஆரம்பிக்கக்கூடிய 0 டிகிரியை தான் நீங்க பார்க்கணும். நம்மளுக்கு இங்க 60 டிகிரியை மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ கரெக்டா 60க்கு நேரம் ஒரு புள்ளி வச்சிருங்க. ஓகே, இப்போ P புள்ளியையும் இந்த புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு கோடு கிடைக்கும். ஓகே, இணைச்சிடலாம். ஓகே, இங்க ஒரு அம்புகுறி. P கோணம் நம்மளுக்கு 60 டிகிரி. இதுக்கு பிறகு P புள்ளியிலிருந்து 6 சென்டிமீட்டர் அளவெடுத்து ஒரு வில் வெட்டிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. காம்பஸோட முனை கரெக்டாக நம்மளுக்கு 0ல இருக்கணும். அப்புறம் பென்சில் நம்மளுக்கு 6ல இருக்கணும், சரிங்களா? நான் இங்கே ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனால் நீங்கள் பென்சிலால் மட்டும்தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இனிமேல் P புள்ளியில் வைத்து ஒரு வில் வெட்டிக்க போகிறோம். அது இந்த கோடை வெட்டுற மாதிரியான ஒரு வில்லு, சரிங்களா? இப்போ இந்த கோட்டு துண்டை நம்மளுக்கு இந்த வில் வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளி தான் நம்மளுக்கு R. அப்போ ஆர்னு எழுதிக்கலாம். இப்போ R புள்ளியையும் Q புள்ளியையும் இணைத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு முக்கோணம் கிடைச்சிடும். ஓகே, எழுதிக்கலாம். PR நம்மளுக்கு 6 சென்டிமீட்டர். இதெல்லாம் உடனே எழுதிடணும். லாஸ்ட் எழுதலான்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம முக்கோணம் வரைஞ்சிட்டோம். இனி நடுக்கோட்டு மையம் கண்டுபிடிக்கணும்னா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நடுப்புள்ளி கண்டுபிடிக்கணும். நான் ஃபர்ஸ்ட் PQ இந்த பக்கத்துக்கு கண்டுபிடிக்க போறேன். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக P புள்ளியில வைங்க. இப்போ இந்த P கோடோட இது பாதி அளவுன்னு வச்சுக்கோங்க. பாதிக்கு மேலே எடுக்கணும், உங்க விருப்பம் தான், ஆனால் பாதிக்கு மேலே எடுக்கணும், சரிங்களா? பாதிக்கு மேலே எடுத்து இங்கே ஒரு வில் வெட்டிக்கோங்க. அதே மாதிரி கீழேயும் ஒரு வில் வெட்டிக்க போறீங்க. ஓகே, சரிங்களா? இப்போ அளவை மாத்தாம Q புள்ளியில் வைத்து இப்போ வெட்டின வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு இந்த மாதிரி.
ஓகே, இப்போ இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்கே ஒரு புள்ளி உருவாகும், இங்கேயும் ஒரு புள்ளி உருவாகும். இப்போ இந்த புள்ளியை இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்க போகிறோம். அதாவது டாட் டாட் வச்சு ஒரு கோடு, சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு குழம்பாது. ஓகே, வரைஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ பாருங்க, இந்த கோடு PQ இந்த கோட்டு துண்டை வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகுது. பாத்தீங்களா? இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளியை நம்ம இதுக்கு முன்னாடி P என்கிற லெட்டரால குறிச்சிருப்போம். ஆனா இங்க அப்படி இல்லை, ஏன்னா இங்க ஆல்ரெடி ஒரு P புள்ளி இருக்கு. அப்ப இதுக்கு நான் வந்து என்ன நேம் கொடுக்க போறேன்னா M அப்படின்னு கொடுக்குறேன். சரிங்களா? இனிமே இதோட நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். PQ இந்த சைடோட நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி நான் QR இந்த சைடோட நடுப்புள்ளியை கண்டுபிடிக்க போறேன். நீங்க வேணா PR இதுக்கும் கண்டுபிடிக்கலாம். ஆனா ஏதாவது ரெண்டு பக்கத்துக்கு நீங்க நடுப்புள்ளி கண்டுபிடிச்சு தான் ஆகணும். ஓகே, காம்பஸோட முனையை கரெக்டா Q புள்ளியில வைங்க. இங்கே அதே மாதிரி தான், இது பாதி அளவுனா பாதிக்கு மேல எடுக்கணும், உங்க விருப்பம். பாதிக்கு மேல அளவெடுத்து இங்க ஒரு வில், அதே மாதிரி இங்கேயும் ஒரு வில். இப்ப அளவை மாத்தாம R புள்ளியில் வைத்து நம்ம இப்ப வெட்டின வில்ல வெட்டுற மாதிரி ஒரு வில்லு, சரிங்களா? இங்கேயும் அதே மாதிரி தான். ஓகே, இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வில்லுமே வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். அந்த புள்ளியை இணைத்து நம்ம இப்போ ஒரு கோடு வரைஞ்சிக்க போறோம். இப்போ பாருங்க, QR இந்த பக்கத்தை இந்த கோடு வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இந்த புள்ளிக்கு நான் N அப்படின்னு நேம் கொடுத்துக்கிறேன். இப்போ நம்ம நடுப்புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இனி என்ன பண்ணணும்? PQ இதோட எதிர்முனை என்னது? R. அப்போ R புள்ளியுடன் இந்த நடுப்புள்ளியான M இதை வந்து இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். சரிங்களா? வரைஞ்சிக்கலாமா? ஓகே, வரைஞ்சிக்கலாம். அதே மாதிரி RQ இதோட எதிர்முனை P. அப்போ N என்கிற நடுப்புள்ளிய இந்த P புள்ளியுடன் இணைத்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஓகே, வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு நடுக்கோடுகளும் சந்திக்கிற புள்ளி தான் நம்மளுக்கு நடுக்கோட்டு மையம். இதை G என்கிற லெட்டரால நம்ம குறிப்போம். சரிங்களா? இனிமே பேலன்ஸ் நம்மளுக்கு ஒரு Q முனை மட்டும் இருக்கு. அதை என்ன பண்ணணும்னா Q புள்ளியிலிருந்து நடுக்கோட்டு மையம் G வழியா ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். ஏன்னா புக்லேயே வரைஞ்சிருக்காங்க, அதனால நீங்களும் அதே ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ இந்த கொஸ்டின்ல கேட்டது மாதிரி நடுக்கோட்டு மையமான இந்த G புள்ளியை நம்ம குறிச்சிட்டோம். சரிங்களா? இனி வரைமுறை பார்த்துடலாம். ஆல்ரெடி எழுதிட்டேன், ஒருக்கா ரீட் பண்றேன். வரைமுறை படி 1, கொடுக்கப்பட்டுள்ள அளவுகளை பயன்படுத்தி முக்கோணம் PQR ஐ வரைந்தேன். படி 2, PQ மற்றும் QR ஆகிய இரு பக்கங்களுக்கு மைய குத்துக்கோடுகள் வரைந்தேன். தென் படி 3, PQவின் நடுப்புள்ளி M மற்றும் QRஇன் நடுப்புள்ளி N என குறிக்கப்பட்டது.
படி 4, நடுக்கோடுகள் RM மற்றும் PN ஐ வரைந்தேன். அவை சந்திக்கும் புள்ளி G ஆகும். படி 5, புள்ளி G ஆனது முக்கோணம் PQR இன் நடுக்கோட்டு மையம் ஆகும். சரிங்களா? நம்ம இங்க இந்த டயக்ராம் எப்படி டிரா பண்ணோமோ அதை அப்படியே வரைமுறையா எழுதியிருக்கேன். உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். நம்ம இந்த பயிற்சி 4.5ல உள்ள எல்லா கணக்குகளுக்குமே ஆன்சர் அப்லோட் பண்ணிட்டோம். அந்த வீடியோட லிங்கை கமெண்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பின் பண்ணி வச்சிருப்பேன். சரிங்களா? போய் பாருங்க. ஓகே, இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.